தமிழக மக்கள் விரும்பும் நம்ம தங்கமயில் செப்டம்பர் இருபத்தி ஒன்று முதல் ஆவடி மற்றும் கீழ்கட்டளையில் தங்கமான ஆரம்பம்.
தங்கமயில் ஜுவல்லரி தமிழகமெங்கும்.
தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
அமெரிக்க விமான டிக்கெட் கிடுகிடு, அடித்து பிடித்து ஓடும் இந்தியர்கள். காலை ஒன்பது முப்பது மணி வரை டைம். ஹெச் ஒன் பி விசாவால் பக் பக். அமெரிக்காவில் வெளிநாட்டினர் தங்கியிருந்து வேலை பார்க்க அந்த நாடு வழங்கி வரும் ஹெச் ஒன் பி விசா கட்டணத்தை ஆண்டுக்கு எண்பத்தெட்டு லட்சம் ரூபாயாக அதிபர் ட்ரம்ப் உயர்த்தியிருப்பது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் அமெரிக்கா வழங்கி வரும் ஹெச் ஒன் பி விசாக்களில் எழுபது சதவீதம் இந்தியர்கள்தான் பெறுகின்றனர். இதனால் விசா கட்டண உயர்வு இந்தியர்களை அதிர வைத்துள்ளது. விசா கட்டண நடைமுறை இந்திய நேரப்படி செப்டம்பர் இருபத்தொன்று காலை ஒன்பது முப்பது மணி முதல் நடைமுறைக்கு வரும் என்று அமெரிக்கா அறிவித்துள்ளது. ஏற்கனவே ஹெச் ஒன் பி விசா வைத்திருப்பவர் என்றாலும் அவர் நாட்டுக்கு வெளியே இருந்தால் திங்கட்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு பிறகு அமெரிக்காவுக்குள் நுழைய முடியாது. அதற்கு முன்பே அவர்கள் வந்துவிட வேண்டும். இல்லையென்றால் அவர்கள் வேலை பார்க்கும் கம்பெனி அவர்களுக்கான புதிய விசா கட்டணத்தை செலுத்தியிருக்க வேண்டும் என்று அமெரிக்கா கூறியுள்ளது. இதனால் விடுமுறையில் சொந்த ஊர் சென்ற ஹெச் ஒன் பி விசா பயனாளர்களை உடனடியாக அமெரிக்கா திரும்பும்படி மெட்டா, மைக்ரோசாஃப்ட் போன்ற டெக் கம்பெனிகள் அழைப்பு விடுத்துள்ளன. இது தொடர்பாக அனைவருக்கும் அவசர மெயில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் அமெரிக்காவில் வேலை பார்த்து வரும் பலர் விடுமுறைக்காக ஊருக்கு வந்திருந்தனர். குறிப்பாக துர்கா பூஜைக்காக நிறைய பேர் வந்திருந்தனர். அவர்கள் அனைவரும் அவசர அவசரமாக அமெரிக்கா புறப்பட ஆரம்பித்தனர். ஒரே நேரத்தில் நிறைய பேர் அமெரிக்காவுக்கு டிக்கெட் புக் செய்ய ஆரம்பித்ததால் பல விமான நிறுவனங்கள் கட்டணத்தை உயர்த்தின. குறிப்பாக ட்ரம்ப் உத்தரவுக்கு முன்பு அமெரிக்காவுக்கான விமான டிக்கெட் முப்பத்தேழாயிரம் ரூபாய் என்ற அளவில் இருந்தது. அதுவே விசா கட்டண உயர்வு உத்தரவு வந்த இரண்டு மணி நேரத்தில் டிக்கெட் கட்டணம் எழுபதாயிரம் ரூபாய், எண்பதாயிரம் ரூபாய் என்று அசுர வேகத்தில் உயர்ந்தது. இதனால் அமெரிக்கா புறப்பட்டவர்கள் கடும் அவதியடைந்தனர். இக்கட்டான நேரத்தில் டிக்கெட் கட்டணத்தை பொருட்படுத்தாது அமெரிக்கா கிளம்பினர். இதனால் சர்வதேச விமான நிலையங்களில் திடீரென கூட்டம் அதிகரித்தது. இன்னொரு பக்கம் அமெரிக்காவிலிருந்து விடுமுறையில் இந்தியா புறப்படவிருந்தவர்கள் உடனடியாக தங்கள் டிக்கெட்டுகளை ரத்து செய்தனர். விசா கட்டண உயர்வில் மனிதாபிமான அடிப்படையில் விசா பயனாளர்களின் பாதிப்பை கருத்தில் கொள்ள வேண்டும் என்று அமெரிக்காவுக்கு இந்தியா வேண்டுகோள் விடுத்துள்ளது.
இந்தியர்களை மிரளவிட்ட ஹெச் ஒன் பி விசா, அமெரிக்காவுக்கு மோடி பதில் என்ன? நமக்கு பெரிய எதிரி யார்? குஜராத்தில் பரபரப்பு பேச்சு. அமெரிக்காவில் தங்கியிருந்து வேலை செய்யும் வெளிநாட்டு மக்களுக்கு வழங்கப்படும் ஹெச் ஒன் பி விசா கட்டணத்தை எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தி அதிரடி காட்டினார் அதிபர் ட்ரம்ப். அமெரிக்காவின் இந்த விசாவை வைத்திருக்கும் எழுபது சதவீதம் பேர் இந்தியர்கள் என்பதால் நமக்குதான் இது பெரிய பாதிப்பு.
இந்த நடவடிக்கைக்கு பதில் அளிக்கும் விதமாக நம் பிரதமர் மோடி பேசிய அதிரடி பேச்சு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குஜராத்தின் பாவநகரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் அவர் பேசியது: இந்தியா இன்று வேகமாக முன்னேறி வருகிறது. நமக்கு உலகில் எந்த பெரிய எதிரியும் இல்லை. நமக்கு இருக்கும் மிகப்பெரிய எதிரி என்றால் நாம் மற்ற நாடுகளை சார்ந்திருப்பதுதான். இதுதான் நம் பெரிய எதிரி. இதை தோற்கடிக்க வேண்டும். அந்நிய சார்பு அதிகமாக இருந்தால் தோல்விதான் கிடைக்கும். உலகின் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நம் நாடு தற்சார்பு நிலையை அடைய வேண்டும். இதுதான் நம் நாட்டுக்கு மட்டுமின்றி சர்வதேச அளவில் அமைதி, ஸ்திரத்தன்மை, செழிப்பை கொண்டு வரும். நாம் மற்றவர்களை சார்ந்து இருந்தால் நம் சுயமரியாதை பாதிக்கப்படும். நூற்று நாற்பது கோடி மக்களின் எதிர்காலத்தை மற்றவர்களிடம் விட முடியாது. நம் சந்ததியினரின் எதிர்காலத்தை ஆபத்தில் விட முடியாது. இதற்கு எல்லாம் ஒரே மருந்து தற்சார்புதான் என்று மோடி சொன்னார். இந்தியாவுக்கு ட்ரம்ப் அடாவடித்தனமாக ஐம்பது சதவீத வரியை விதித்தார். அப்போது இருந்து தற்சார்பு பொருளாதார முழக்கத்தை மோடி முன்வைத்து வருகிறார். நமக்கு தேவையானதை நாமே உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும் என்று நாட்டு மக்களை வலியுறுத்தி வருகிறார். இப்போது இந்தியர்களை பாதிக்கும் வகையில் அமெரிக்கா விசா கட்டணத்தை உயர்த்தியிருக்கும் நிலையில் மீண்டும் அதே முழக்கத்தை முன்வைத்துள்ளார்.
மத்திய அரசுக்கு ஒத்துழைப்பு தர மறுக்கும் மாநில அரசு. மத்திய அரசு தயாராக இருந்தும் மாநில அரசு ஒத்துழைப்பு தர மறுப்பதால் தமிழகத்துக்கு எந்த நன்மையும் நடக்கவில்லை என நயினார் நாகேந்திரன் சொன்னார்.
முதலமைச்சர் என்ன பண்றாங்கன்னா, உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் அப்படின்னு வால் போஸ்டர் அடிச்சு ஓட்டுறாங்க. நாலு அதிகாரிகள் அங்க அனுப்புறாங்க, அவ்வளவுதான். அது பிறகு ஒரு இப்ப அடுத்தது வால் போஸ்டரை மாத்திட்டாங்க, உங்களுடன் முதல்வர், உங்களுடன் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு வால் போஸ்டர் அடிக்கிறாங்க. இதுதான் நடக்கே தவிர நாட்டிற்கு நன்மைகள் எதுவுமே நடக்கல. ஒரு நாட்டில் நன்மை நடக்கும்னா மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்ததுதான் தான் மக்களுக்கு நன்மைகளை கிடைக்கும். ஆனா இன்னைக்கு மத்திய அரசு தயாரா இருக்கு, ஆனா மாநில அரசு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க.
மீனவர்கள் பிரச்சனையில் விஜய் அப்டேட் ஆக இல்லை. விஜய் மீனவர் பிரச்சனை குறித்து பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக காங்கிரஸை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வியை இப்போது கேட்கிறார் என்று வானதி சொன்னார்.
திரு விஜய் அவர்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பேசுற வசனத்தை இன்னைக்கு பேசிட்டு இருக்காரு. இடையில பத்து வருஷத்தை மறந்துட்டாரு போல இருக்கு. இடையில கொஞ்சம் பக்கத்தை காண மாதிரி. பத்து வருஷத்துக்கு முன்னாடி யூபிஏ அரசாங்கத்தில் நம்முடைய இந்திய மீனவர்கள், தமிழகத்தில் வசிக்கின்ற இந்திய மீனவர்கள் என்ன மாதிரி கஷ்டப்பட்டாங்க. ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தார்கள், உடைமைகளை இழந்தார்கள். ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மீனவர்களுக்காக எத்தனை போராட்டம் இந்த அரசியல் கட்சி நடத்துது? நான் சொல்றேங்க, ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு வரைக்கும் ஒவ்வொரு மாசமும் நான் சென்னையில மீனவர்களுக்காக போராடி கைதாயிருக்கேன். ஆனா இன்னைக்கு சூழல் முற்றிலுமாக மாறி இருக்கிறது. அது மட்டும் இல்ல, ஆழ்கடல் மீன்பிடிப்பிற்காக மிகப்பெரிய திட்டங்களை கொடுத்து மீனவர்களுக்கான படகுகள் வாங்குவதற்கு கடனுதவி செய்து கொண்டிருப்பது நம்முடைய மத்திய அரசு, பாரத பிரதமர் மோடி. அதனால பத்து வருஷத்துக்கு முன்னால காங்கிரஸை பார்த்து கேட்கறதெல்லாம் இன்னைக்கு ஏதோ ரொம்ப நாள் கழிச்சு பேசுறதுக்கு ஒண்ணுமில்லைன்னு பேசுறாரு போல இருக்கு.
மக்கள் நீதி மய்யம் கட்சியை பலப்படுத்த என்ன செய்ய போறீங்க? சிரித்துக்கொண்டே கமல் சொன்ன பதில். மக்கள் நீதி மய்யம் கட்சி நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று கமல்ஹாசன் எம்பி கூறினார். கட்சியை வலுப்படுத்த என்ன செய்ய போகிறீர்கள் என்ற கேள்விக்கு அவருக்கே உரிய ஸ்டைலில் பதிலளித்தார்.
செயல்படணுங்கிறது தான் ஆசை. ஏன் ஆசைப்படக்கூடாது? இல்லை, உங்க புள்ள ஒரு நூறு வருஷம் வாழணும்னு நீங்க ஆசைப்பட மாட்டீங்களா? உங்க அப்பா ஆசைப்பட மாட்டாரா? அதே ஆசை தான் எனக்கும். அது கொண்டு செல்றவங்களுடைய பொறுப்புங்கிறத தான் நான் ஞாபகப்படுத்தினேன் தவிர, எனக்கு எழுபது வயசாச்சு, நூறு வருஷம் வாழணும்னா யார் வேலை செய்யணும், அதைத்தான் ஞாபகப்படுத்துறேன்.
சார், நிர்வாகிகளோட எதிர்பார்ப்பு
சார், இன்னையோட மூன்று நாள் மீட்டிங் முடிஞ்சிருக்கு. இன்னையோட மூணு நாள் மீட்டிங் முடிஞ்சிருக்கு. பல மண்டலங்கள்ல நிர்வாகிகளை கூப்பிட்டு பேசிருக்கீங்க. தமிழ்நாடு முழுவதுமா மக்கள் நீதி மய்யத்துடைய வரவேற்பு எந்த அளவுக்குன்னு தொண்டர்கள் சொல்றாங்க.
ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி தான் சொல்றாங்க. அவங்க தன்னம்பிக்கையான அவங்களுடைய எதிர்பார்ப்பெல்லாம் நான் கேட்கல. எது நடக்கும்னு சொல்லுங்க, எது நடக்காதுன்னு சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன்னு சொன்னதுல நல்ல ஒரு பிரகாசமான ஒரு இதைத்தான் சொல்லியிருக்காங்க. சில சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கு, அதையெல்லாம் சரி பண்ணிடுவோங்கிற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கு.
எல்லா தலைவர்களுமே தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க சார். எல்லா
இருக்கிறவங்க யாருமே இங்க டுவெண்ட்டி ஃபோர் செவன் அரசியல்வாதி கிடையாது. அவங்க அவங்களுக்கு வேலை இருக்கு, அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டு கட்சிக்கு முடிஞ்சா ஃபண்ட் பண்ணிக்கிட்டு எவ்வளோ நேரம் கிடைக்குதோ அதை அவங்க எங்க எங்களுக்கு தேர்தல் அதுன்னு வரும்போது ஏன் சினிமா கூட பார்க்க மாட்டாங்க, அவங்க இந்த வேலை தான் பார்ப்பாங்க.
இல்ல, உங்களோட அறிவுரை என்னவா இருக்கு கட்சியை வலுப்படுத்துறதுக்கு, தமிழகம் முழுவதற்கு செல்வாக்க வலு?
அது நீங்க கட்சியில் சேருங்க, நான் சொல்றேன்.
தமிழகத்தில் செப்டம்பர் இருபத்தாறு வரை மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தென்மாநில கடலோர பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலும் புதுச்சேரி, காரைக்காலிலும் இன்று முதல் செப்டம்பர் இருபத்தாறாம் தேதி வரை இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வெள்ளிக்கிழமை நள்ளிரவு முதல் சனிக்கிழமை காலை வரை பரவலாக மழை பெய்தது. தொடர்ந்து இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல், மன்னார் வளைகுடா மற்றும் அதை ஒட்டிய குமரிக்கடலில் செப்டம்பர் இருபத்தோராம் தேதி முதல் செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரை மணிக்கு ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இதனால் மீனவர்கள் அப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.
வெளிநாடு செல்வோர் ஆவணங்களை ஆன்லைனில் சமர்ப்பிக்க வசதி. வெளிநாடு செல்வோர் சான்றிதழ்கள் உட்பட பல்வேறு ஆவணங்களை சமர்ப்பிப்பதற்கு முன் அதன் உண்மைத்தன்மையை வெளியுறவு அமைச்சகத்தின் வாயிலாக உறுதி செய்து சான்று பெற வேண்டும். அவ்வாறு செய்தால் மட்டுமே அந்த சான்றிதழ்களை வெளிநாட்டு கல்வி நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள் ஏற்றுக்கொள்ளும். இதுவரை ஆவணங்களின் உண்மைத்தன்மையை அரசு அங்கீகாரம் பெற்ற ஏஜென்சி வழியாக பெற வேண்டியிருந்தது.
தற்போது விண்ணப்பதாரர்கள் அலையாமல் ஆன்லைனில் விண்ணப்பித்தால் அதன் உண்மைத்தன்மையை வெளியுறவு அமைச்சகமே உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சென்னையில் இயங்கும் வெளியுறவுத்துறை கிளை செயலகத்தின் தலைவர் விஜயகுமார் தெரிவித்துள்ளார். எனவே இனி வெளிநாடு செல்வோர் தங்கள் ஆவணங்களை E S A N A D dot N I C dot I N என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்தால் போதும், உண்மைத்தன்மை சான்றை எளிதாக பெறலாம். இதை நூற்று நாற்பது நாடுகள் ஏற்றுக்கொள்ளும் வகையில் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை மேற்கண்ட இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என விஜயகுமார் கூறியுள்ளார்.
நடிகர் மோகன்லாலுக்கு பால்கே விருது அறிவிப்பு, சாதனைகள் ஊக்கமளிக்கும், பிரதமர் மோடி வாழ்த்து. நடிகர் மோகன்லாலுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான தாதா சாஹேப் பால்கே விருதை மத்திய அரசு அறிவித்துள்ளது. மலையாள சினிமாவில் முன்னணி நடிகரான மோகன்லால் திரைப்படத்துறைக்கு அவர் ஆற்றிய பங்களிப்பை சிறப்பிக்கும் வகையில் சினிமாவில் உயரிய விருதாக கருதப்படும் பால்கே விருது வழங்கப்படுகிறது. வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும் எழுபத்தி ஓராவது தேசிய திரைப்பட விருது வழங்கும் விழாவில் வழங்கப்படும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் திரைப்பயணத்தை தொடங்கிய மோகன்லால் முதலில் வில்லன், துணை கதாபாத்திரங்களை நடித்து படிப்படியாக ஹீரோவாக உயர்ந்தார். இந்திய சினிமாவில் சிறந்த நடிகர்களில் ஒருவரான இவர் நானூற்றுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். இரண்டாயிரத்து ஒன்றில் பத்மஸ்ரீ, இரண்டாயிரத்து பத்தொன்பதில் பத்ம பூஷன் விருதுகள் பெற்றுள்ளார். இது தவிர சிறந்த நடிகருக்கான தேசிய மற்றும் பிலிம்பேர் உள்ளிட்ட விருதுகளும் பெற்றுள்ளார். தாதா சாஹேப் பால்கே விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள நடிகர் மோகன்லாலுக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். திரைத்துறையில் மோகன்லால் சிறந்து விளங்குகிறார். மலையாள சினிமா நாடகத்துறையில் முன்னணியில் இருக்கிறார். கேரள கலாச்சாரத்தின் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டவர். தெலுங்கு, தமிழ், கன்னடம், ஹிந்தி படங்களிலும் நடித்துள்ளார். அவரது சினிமா நாடக திறமை உண்மையில் ஊக்கமளிக்கிறது. அவரது சாதனைகள் வருங்கால தலைமுறையினருக்கு ஊக்கமளிக்கும் என மோடி கூறியுள்ளார். கேரள முதல்வர் பினராயி விஜயன் தமது வாழ்த்து செய்தியில், இது மலையாள திரையுலகிற்கு மட்டுமல்ல, நாட்டுக்கு பெருமை சேர்க்கும் சாதனை. மோகன்லாலின் ஒப்பற்ற கலை வாழ்க்கைக்கு தகுதியான அங்கீகாரம் என வாழ்த்தியுள்ளார்.
எடப்பாடி பழனிசாமி கர்ச்சிஃப் வீடியோ எடுத்தது யார்? அமித்ஷாவை கோபமடைய வைத்த தகவல். சமீபத்தில் டில்லி சென்ற அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அவரது வீட்டில் சந்தித்தார். பிறகு தன் காரில் வெளியே சென்றபோது கர்ச்சீஃபால் தன் முகத்தை மூடிக்கொண்டதாக ஒரு வீடியோ தமிழக மீடியாவில் வெளியானது. இது குறித்து அமித்ஷாவுக்கு பாதுகாப்பு அளிக்கும் டில்லி போலீஸ் இந்த வீடியோவை எடுத்தவர்கள் யார் என விசாரணை நடத்தியுள்ளனர். அதில் தமிழக போலீசின் உளவுத்துறையினர் தான் வீடியோ எடுத்து மீடியாக்களுக்கு கொடுத்துள்ளனர் என தெரிய வந்துள்ளது. உடனே டெல்லி போலீஸ் கமிஷனருக்கு விஷயம் சொல்லப்பட்டது. கமிஷனர் உடனே உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் இந்த விவரங்களை தெரிவித்துள்ளார். உள்துறை அமைச்சர் வீட்டு வாசலுக்கு ஏன் தமிழக போலீசார் வந்தனர் என கேட்டபோது பழனிசாமியின் பாதுகாப்பு தொடர்பாகத்தான் வந்தோம் என பதில் கிடைத்துள்ளது. பாதுகாப்புக்கு வந்தவர்கள் எதற்கு வீடியோ எடுத்தார்கள் என்கிற கேள்விக்கு பதிலில்லை. இந்த விவகாரம் உள்துறை அமைச்சருக்கு கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இனிமேல் டெல்லியில் தமிழக போலீசார் மத்திய அமைச்சர்கள் வீடுகளை கண்காணித்தால் அவர்களை டில்லி போலீசார் கண்காணிக்க வேண்டும் என அமித்ஷா உத்தரவிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது.
கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் சந்திரசேகர் பிரதமராக இருந்தபோது ராஜீவ் வீட்டு வாசலில் இரண்டு ஹரியானா போலீசார் உளவு பார்த்தனர். இதனால் கோபமடைந்த ராஜீவ் அரசுக்கு அளித்த ஆதரவை வாபஸ் பெற சந்திரசேகர் பதவி விலகினார். அதேபோல தமிழக போலீசார் அமித்ஷா வீட்டு வாசலில் உளவு பார்க்கின்றனர் என்கின்றனர் பாரதிய ஜனதாவினர்.